தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து 35. வாழ்க்கை என்பது மிக நீண்ட நாட்கள் கொண்டது. பெற்றோரிடம் 20 வயது வரை இருக்கின்றனர். மீதமுள்ள முழு வாழ்க்கையையும் துணையை நம்பி வருகின்றனர். நம்ம இந்த உலக வாழ்க்கையில் 20 வயசு வரைக்கும் நம்ம அப்பா அம்மா கூட இருக்கிறோம். அப்புறம் மீதி இருக்கிற 100 வயசு வரைக்கும், அதாவது அடுத்த ஒரு 80 வருஷம் முழுவதும் நம்ம துணை கூட மட்டும்தான் இருக்கிறோம். அதனால் நமக்கு அந்த துணை பிடிச்ச மாதிரி அமையணும். அதனால் எப்போதுமே நமக்கு பணம் வேணும், இல்லை நகை வேணும், இல்லை அவங்க இப்படி சம்பாதிக்கணும், இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் ஒரு அளவுக்கு வச்சுக்கோங்க. முக்கியமான எதிர்பார்ப்பு என்னன்னா, நமக்கு அந்த துணையை பார்த்தா ஒரு ஈர்ப்பு வருதா, அவங்கள பார்த்தா நமக்கு பிடிக்குதா, அவங்கள பார்த்தா இவங்க கூட நம்ம உடலுறவு வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா அப்படிங்கிறத தான் பார்க்கணுமே தவிர மற்றதெல்லாத்தையும் ரெண்டாம் பட்சமாக தான் வச்சுக்கணும். இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு அற்புதம் உடல் உறவு. இந்த உடல் உறவுனால 20 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும், அதாவது சுமாராக 30 வருஷங்கள், 30 வருஷம் எந்த ஒரு செலவும் இல்லாமல் அற்புதமான ஒரு இன்பம் உடல் உறவுனால நமக்கு இயற்கை கொடுக்குது. உடல் உறவு மூலமாக நல்ல ஒரு இன்பத்தை ஏற்படுத்தி இந்த துணை நமக்கு வேண்டும் அப்படிங்கிற ஒரு நினைவை இயற்கை நமக்கு கொடுக்குது. இந்த உடல் உறவு அப்படிங்கிற ஒரு அமைப்புனால தான் நம்ம 20 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் அந்த ஒரு 30 வருஷம் நம்ம துணையோட ஒரு பிடிப்போட வாழ்கிறோம். அதனால் நமக்கு மனதிற்கு பிடித்த துணை, அதாவது ஈர்ப்பு நமக்கு கொடுக்குற துணையாக எடுத்துக்கோங்க. பணம், நகை இதனாலலாம் நம்ம வாழ முடியாது. நமக்கு பிடிக்கணும், மனதிற்கு பிடிக்கணும். அப்படி அவங்க கூட இருந்தால் தான் நமக்கு ஒரு ஈர்ப்பான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் அமையும். நம்ம நம்ம துணை கூட வயதான காலங்கள் தான் அதிகமாக இருப்போம். அதாவது சுமாராக பார்த்தீங்கன்னா 45 வயசுலேருந்தே ஒரு வயதான தோற்றங்கள் ஆரம்பிக்கும். அப்போ 100 வயசுன்னு வச்சுக்கிட்டா கிட்டத்தட்ட ஒரு 50-55 வருஷம் நம்ம வந்து ஒரு வயதான தோற்றத்தோடு தான் இருப்போம். அப்போ நமக்கு ஒரு ஈர்ப்பான துணை இருந்தால் தான் நமக்கு மீதி இருக்கிற வாழ்நாள் முழுதுமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் மனதிற்கு ஈர்ப்பான துணையாக எடுத்துக்கோங்க. உடல் உறவு அப்படிங்கிற ஒன்று இல்லாட்டினா நம்ம துணையை தேடவே மாட்டோம். நமக்கு அக்கா தங்கச்சின்னு இருக்கிறாங்க, நம்ம அவங்க கூடயே இருந்துட்டு போயிடுவோம். நம்ம தனியாக இருந்தோம்னா கொஞ்சம் சம்பாதிச்சா போதும். துணைக்கு இன்னொருத்தங்க இருக்கும்போது அவங்களுக்கும் சேர்த்து சம்பாதிக்கிறோம். அதனால் துணை வேணும் அப்படிங்கிற ஒரு நினைவு ஏற்படுத்துறது உடல் உறவு தான்.
நம்ம துணைக்கிட்ட இயற்கை கொடுத்துள்ள செலவில்லாத ஒரு இன்பமான உடல் உறவு அப்படிங்கிறத தினமும் ஒரு 10 நிமிஷம் சாப்பாட்டில் எப்படி ஊறுகாய் தொட்டுக்கிறோமோ அதே மாதிரி தினமும் ஒரு 10 நிமிஷமாவது நம்ம துணைக்கிட்ட உடல் உறவை செயல்படுத்தணும். எதனால் தினமும் ஒரு 10 நிமிஷம் உடல் உறவை செயல்படுத்த சொல்கிறோம்னா, எல்லாரும் வேலைக்கு போயிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே ஆஃபீஸ்லேயோ நண்பர்கள் கூட பழகுற இடத்துலையோ இல்லை தொழில்கள்லையோ இப்படி பலவிதமான மன அழுத்தத்தோட வீட்டுக்கு வருவாங்க. அப்படி வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒரு 10 நிமிடம் உடல் உறவு அப்படின்ற ஒரு இன்பத்தை எடுத்துட்டு போகும்போது அவங்களும் ஒரு மன நிம்மதியோடு இருப்பாங்க. துணை மன நிம்மதியோடு இருந்தால் வீட்டில் உள்ள எல்லாருமே ஒரு நிம்மதியாக இருப்பாங்க. அதனால் தினமும் 10 நிமிடம் உடல் உறவை செயல்படுத்துங்க. இப்படி தினமும் உடல் உறவு அப்படிங்கிறத 30 வருஷம் தொடர்ந்து பயன்படுத்தினோம்னா ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படும். இப்படி ஒரு பிணைப்போடு இருக்கும்போது நமக்கே நம்ம துணை மேலே ஒரு நம்பிக்கை வரும். நம்மளை வயதான காலத்தில் ஆயுள் வரைக்கும் இந்த துணை நம்மளை நல்லா கவனிச்சுக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ள 100% இருக்கும்.